ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜனனி குணசீலன். இந்த படத்துல வந்து ஜேர்னலிஸ்டா என்னுடைய கேரக்டர் இருக்குது. அறிவான் மூவி இது வந்து நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆகுது. இதுல வந்து எப்படின்னா ஒரு கேர்ள்ஸுக்கு, அதாவது உமனுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு படம் தான். ஒரு entertainment ஐ தாண்டி வந்து ஒரு சோஷியல் விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப படம் பார்த்துட்டு நீங்க வெளியில வரும்போது நம்ம ஏன் பார்த்தோம்னு தெரியாம ஒரு விஷயத்த வெளியில எடுத்துட்டு வர மாதிரி தான் இந்த படம் இருக்கும். இது கொஞ்சம் எனக்கு அந்த ஜேர்னலிஸ்டா இருக்கிறபடியா கொஞ்சம் அந்த மூவில எப்படின்னா அந்த கேரக்டரா கொஞ்சம் எனக்கு உள்வாங்கி நடிக்கலுமா இருந்துச்சு. கண்டிப்பா தியேட்டர் போய் எல்லாருமே பாருங்க.
ஒரு நியூஸ்
அதுவும் மீடியா கேமரா தான், இதுவுமே அப்படித்தான். அது கொஞ்சம் உள் சைடாவே இருக்கு, நம்ம பப்ளிக்கு போக தேவையில்லை அப்படின்னு இருக்கும்போது இது திடீர்னு ஒரு ஆசை வந்துச்சு, சரி நம்ம நடிப்போம் அப்படின்னுட்டு அதே மாதிரிதான் நடிச்சேன்.
பிக் பாஸ்ல இருந்தீங்க, பிக் பாஸ்ல வந்து ஒரு ஃபெமிலியர் கிடைச்சது. இப்போ இருக்க பிக் பாஸ் பாக்குறீங்களா? எப்படி எப்படி இருக்கு, எப்படி இருக்கு ஈவெண்ட்ஸ், எப்படி போயிட்டு இருக்கு, கான்செப்ட் பாக்குறீங்களா?
இல்ல, உண்மையா நான் இப்ப பாக்குறது இல்ல.
பிக் பாஸ்
நான் எனக்கு அப்புறமே பெருசா பாக்குறது குறைவு.